வாழைத்தண்டை பொடியாக நறுக்கி குக்கரில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருப்பு உளுந்து போடுறேன். உளுந்து சவந்துடுச்சு, கருவேப்பிலை போடுறேன். வாழைத்தண்டை அதில் போட்டுடலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுறேன். சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காய், ஜீரகம், மஞ்சள், மிளகாத்தூள் போட்டு எடுத்து வச்சு ஒரு சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், மஞ்சத்தூள், ஜீரகம், மிளகாத்தூள் போட்டு ஒரு சுற்றி சுற்றி அரைச்சி எடுத்ததையும் அதில் போட்டாச்சு. நல்லா பிரட்டி விடலாம். வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது அடித்தண்டு, அதனால் கொஞ்சம் கருப்பாக இருக்குது. வேக வச்சதுக்கப்புறம் கருப்பாக இருந்தால் கூட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செய்யறதும் ரொம்ப easy. வாரத்துக்கு ஒரு தடவையாவது வாழைத்தண்டை நம்ம உணவில் சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. டேஸ்டான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.